Film today நேயர்கள் வெங்கடேஷன் பணிவான வணக்கங்கள். vijayakanth அவர்கள் வந்து இருபத்தி எட்டாம் தேதி இறந்தவுடனே vijayakanthுடைய இறப்புக்கு திரு vijay அவர்கள் தனி ஃப்ளைட் பிடிச்சி இரவு பத்தரை மணிக்கு, நிறைய பேர் அந்த டைமில் இல்லை, அந்த டைமில் வந்து vijay vijay வந்து அஞ்சலி செலுத்திட்டு போனார், உங்களுக்கே தெரியும். ஆனால் அசம்பாவிதமாக ஒரு விஷயம் நடந்ததுன்னா, vijay அஞ்சலி செலுத்திவிட்டு காரில் ஏறுறப்ப எங்கிருந்தோ ஒரு செருப்பு வந்து அங்கே விழுந்தது. ஆனால் அது vijay மேலே படலை. உடனே அங்கிருந்த ஒரு நிர்வாகி அந்த செருப்பை, விஜயோட ரசிகர் அந்த செருப்பை எடுத்து திருப்பி வந்த இடத்துக்கே தீ அடிச்சிட்டாரு. இது வந்து அரசல் புரசலாக சில பேருக்கு மட்டும் தான் தெரிஞ்சிருந்துச்சு. அது மிகப்பெரிய லெவலில் வைரல் ஆகலை, மிகப்பெரிய லெவலில் மக்களிடமும் கொண்டு போய் சேரலை. அது ஒரு, ஏன்னா vijay மேலே படாதனால அது ஒரு சாதாரணமாக இருந்துச்சு. அது விஜயும் கடந்து போயிட்டார். ஒரு படத்தில் வடிவேல் ஒரு படத்தில் பாருங்கள், சாணியை கொண்டு எறிகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆளை கூப்பிட்டு வருவான், ஒரு ரவுடியை நடு ரோட்டில் கூப்பிட்டு வந்துட்டு, டேய் என் தலைவர் வந்துட்டார் வாங்கடா வந்து பாருங்கடா, டே வந்து எவனா இவ்வளோ நேரம் என் மேலே அடிச்சிங்களடா, எங்கள் ச தலைவர் வந்துட்டார் போடுறான், என் சிங்கம் வந்துருச்சுடா, வாடா வாடா வாடான்னா ஒரு முற்று சந்தில் போய் நிற்க வச்சு அவர் யாரா என்னோட சிஷ்ய பையனை அடிச்சது வாங்கடான்னு சொல்லி அவர் கத்தி விட்டு காட்டுறப்ப அங்கேருந்து சாணியாக தூக்கி அடிப்பாங்க. அடித்து வடிவேலு ஒரு செம்ம காமெடி பண்ணுவார். தலைவரே மனுஷன் சாணியும் மா மாட்டு சாணியும் கலந்து அடிச்சிட்டாங்க தலைவர் உங்களுக்குன்னா, ஏன்டா ஒரு நான் எவ்வளோ பெரிய ஜாதவாக இருந்தேன், என்னை ஒரு சிந்து ச சந்தில் கூட்டு வந்து என்னை வந்து அசிங்கப்படுத்துறியான்னு சொல்லிட்டு அவர் அடிச்சுட்டு போகிற மாதிரி அந்த காமெடி தான் இப்போ எனக்கு வந்து நினைவுக்கு வருது. ஏன் அப்படின்னா, வந்தார் பார்த்தாரு, எவனோ ஒருத்தன் ஒரு ஆர்வ கோளாறுல பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு. அதை ஒரு நாலு நாலு நாளாக பேசும் பொருளாக்கி எங்கள் அப்பன் குதிர்க்கலன்ட்டு இப்போ அது கேஸ் கொடுத்தோன்னே tamilnadu ட்டில் கிட்டத்தட்ட எட்டு கோடி பேரில் ஒரு ரெண்டு ஒரு இருபது லட்சம் பேருக்கு தான் vijay மேலே வந்து vijayakanth ரசிகரோ vijayakanth தொண்டனோ செருப்பு கொண்டு எரிஞ்சா அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிருந்ததை இப்போ சே கேஸு கொடுத்து வைரல் ஆக்கணும். நாளைக்கு எல்லா பிரிண்ட் மீடியாவில் வந்துடும், எல்லா இதுலேயும் பேசும் பொருளாயிடும். ஒட்டுமொத்தமாக எல்லா நடிகர் நடிகர்களுக்கும் ஒட்டுமொத்தமாக tamilnadu இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் நாளைக்கு தெரியும் vijayakanthுக்கு வந்து vijay அஞ்சலி செலுத்தி வரப்போ செருப்பை கொண்டு எரிஞ்சாங்க, அந்த செருப்பை அவர் ரசிகர் திருப்பி எரிஞ்சிட்டாங்கன்னு. இது வந்து ஒரு நாலு நாளாக சோஷியல் மீடியாவில் டிஸ்கஷன் போயிட்டு இருந்துச்சு. எங்கள் மனசை புண்படுத்திருச்சுன்னு சொல்லிட்டு vijay மக்கள் மன்றத்தை சேர்ந்த தென்சென்னை நிர்வாகி திரு அப்துல் என்பவர் என்ன பண்ணுறாருன்னா, கோயம்பேடு காவல் நிலையத்தில் இப்போ வந்து கொடுக்குறாரு. இந்த மாதிரி வந்து எங்களுடைய தலைவர் vijay வந்து vijayakanthுடைய அஞ்சலி செலுத்த வரப்போ இந்த மாதிரி செருப்பு கொண்டு ஒருத்தர் யாரும் எரிஞ்சிட்டாங்க, நாங்கள் திருப்பி எரிஞ்சிட்டோம், அது எங்களுக்கு வந்து மிகப்பெரிய மன உளைச்சலையும் அவமானத்தையும் தந்துருச்சு, எங்கள் தலைவரை வந்து அவமதிக்கும் விதமாக இருக்குது அப்படின்னு சொல்லி vijay மக்கள் மன்றத்தை சேர்ந்த ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே கோயம்பேடு காவல் நிலையம் வந்து வழக்கு பதிவு செஞ்சு யார் அந்த செருப்பை அணிஞ்சாங்க அப்படின்றத நாங்கள் விசாரித்து சொல்கிறோம்னு சொல்லி இப்போ இந்த ப்ராசஸ் நடந்திருக்கு. இப்போ நம்ம என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் வந்து vijay வந்து அஞ்சலி செலுத்தி வரப்ப ஒரு தொண்டனோ இல்லை vijayakanth ரசிகனோ செருப்பை கொண்டு எறிகிறான்? அந்த ஒரு கேள்வி அங்கே எழுதா இல்லையா? ஏன் எழுது? திரு vijay அவர்கள் vijayakanth உடம்பு சரியாத இல்லப்ப போய் பார்க்கவே இல்லை, vijayakanth சீரியஸாக இருக்கப்போ போய் பார்க்கல, தன்னை வளர்த்து விட்ட vijayakanth பற்றி எந்த பொது மேடையிலும் அவர் சொல்லலை. தான் வந்து இன்றைக்கு மிகப்பெரிய லெவலாக வந்து நான் அரசியல் வரப்போகிறேன், மிகப்பெரிய லெவலாக நான் நடிகனாக இருக்கேன்னா அதுக்கு மூல காரணம் திரு vijayakanthனு அவர் எந்த இடத்துலையுமே பதிவு பண்ணல. ஏன்னா விஜயோட தொடர்ந்து மூன்று படங்கள் தோல்வியை தொடர்ந்திருந்தாலும் அவர் நடித்த நடித்த ஆரம்பித்த காலகட்டத்தில் திரு செந்தூர பாண்டியன்ற ஒரு படத்தின் மூலம் எஸ் எஸ் சி விஜயையும் vijayakanthையும் சேர்த்து அந்த படத்தை எடுத்து தேவா இசையில பட்டி தொட்டெல்லாம் அந்த படத்தை ஹிட் பண்ணி அப்போதான் vijay வந்து ஒரு நடிகர் அப்படின்ற ஒரு பரிணாம வளர்ச்சியை பெறுகிறார். அந்த அளவு விஜயோடைய நடிப்புக்கு அடித்தளமிட்டவர் தான் திரு vijayakanth. இப்போ vijay செய்கிற எல்லா காரியனுக்கும் அடித்தளமிட்டவர் திரு vijayakanth தான். இப்போ vijayakanth எப்படி வந்து அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி தன்னுடைய பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு தினமாக அறிவிச்சு மழைக்கோட்டு கொடுக்கறதாகட்டும், தையல் மிஷின் கொடுக்கறதாகட்டும், இஸ்திரிப்படி கொடுக்கறதாகட்டும், இலவச மருத்துவமனை வச்சதாகட்டும், சாப்பாடு போடுறதாகட்டும், இலவச குருதியகமாகட்டும், இலவச நூலகமாகட்டும், இப்படி எந்தெந்த விஷயங்கள்லாம் vijayakanth அந்த காலகட்டத்தில் தன் ரசிகர் மன்றங்களை வைத்து செய்தாரோ அதே தான் vijay மக்கள் மன்றத்தை சேர்ந்தவர் vijay இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறார். இலவச குருதியகம், இலவச சட்ட சட்ட காப்பகம், இலவச மகளிருக்கான இலவச பயிற்சி, இலவசமாக அன்னதானம் போடுறது, இலவசமாக இப்போ மாலை நேர படிப்பகம், இதெல்லாம் வந்து vijayakanthோட இன்ஸ்பிரேஷன் தான். இவ்வளவும் தன்னுடைய சினிமாவுக்கும் ஒரு குருவா இருந்தவர் திரு vijayakanth, தன்னுடைய அரசியலுக்கும் குருவா இருந்த vijayakanthை நலிவுற்று அவர் பேச முடியாத ஒரு கண்டிஷன்ல தன்னுடைய பழகிய எல்லா நண்பர்களையும் பார்க்க வேணும்னு நினைச்சிருக்க வேலையில ஒரு வாட்டி கூட திரு vijay போய் அவர்களை சந்திக்கல. இந்த கோபம் தேமுதிக தொண்டர்கள் மனதில் ஆறாக இருந்தது. எப்படி வடிவேல் மேல ஒரு கொலவெறி இருந்துச்சோ அதே மாதிரி vijay மேலும் ஒரு கோபம் அவர்களுக்கு இருந்தது. இது தேமுதிக தொண்டர்களுக்கு இருந்ததா இல்லை vijayakanthினுடைய தீ தீவிர ரசிகருக்கு இருந்தான்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் vijay மேலும் ஒரு கோபம் திமுக சேர்ந்தவர்களும் vijayakanth சம்பந்தப்பட்ட நபர்களிடம் தொடர்ந்து இருந்து வந்தது. இருந்தாலும் vijay வந்து இப்போ வந்துட்டார், இன்னைக்கெல்லாம் வரலன்னா அது பெரிய கலவரமா இருக்கும். ஆனால் ஒரு பத்தரை மணி போல யார் எல்லா டைம் வந்துட்டு போனவங்கள எல்லா தொண்டர்கள் மனநிலையும் ஒரே மாதிரி இருக்காது, அது எல்லாருடைய vijayakanth ரசிகருடைய மனநிலையும் ஒரே மாதிரி இருக்காது. தன்னை மீறி உணர்ச்சி வசப்பட்டு எவனோ ஒரு அசம்பாவிதம் செய்யற மாதிரி தான் எவனோ செருப்பு கொண்டு எரிஞ்சிருக்கான். ஆனா அது எரிந்தது மிகப்பெரிய தவறு. ஒரு அஞ்சலி செலுத்த வேண்டிய ஒரு இடத்தில் தான் பாதுகாப்பாக வந்து பாதுகாப்பாக போகணும்னு நினைக்கிறப்ப அந்த தேமுதிக தொண்டர்கள் கண்டிப்பாக vijay வந்து பாதுகாத்து தான் அமைச்சிருக்கணும், அதுல மாற்று இல்லை. ஆனால் ஆர்வம் மிகுதியால், vijay மேல் உள்ள கோபம் மிகுதியால் vijayakanth இவ்வளவு ஹெல்ப் vijay பண்ணியிருக்காரு, ஆனால் எந்த இடத்துலையும் vijayakanth எனக்கு குருன்னு vijay சொல்லலை, என் vijayakanth வந்து உடம்பு சரியில்லாம படுத்திருக்கப்ப வந்து எட்டி கூட பார்க்கலன்ற ஒரு சாதாரண மனிதனுக்கு இருக்க கோபம் தான் அந்த ரசிகனுக்கு வெளிப்பட்டிருக்கிறது. இதை அன்றைக்கு நடந்த நிகழ்வு அன்றைக்கே முடிஞ்சது இல்லாமல் அதை ஊதி பெ பெருமாளாக்கி இன்னைக்கு பெருசாக்கி இன்றைக்கு பிரிண்ட் மீடியா வர மாதிரி செஞ்சது யாருன்னா vijay மக்கள் மன்றத்தை சேர்ந்த தென் சென்னை மாவட்ட தலைவர்னு சொல்கிற திரு அப்துல் அவர்கள் தான் இன்றைக்கு கேஸ் கொடுத்து இதை பேசும் பொருளாயிட்டார். இப்போ இதை பேசும் பொருள் ஆனோடனே இது இன்னும் எல்லாரிடம் கொண்டு போய் சேரும். எப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாள் இந்த விஷயம் இந்த இந்த கேஸ் விஷயம் வந்து லைவாக ஓடும். அந்த மூணு நாள்ல என்ன சொல்லுவாங்கன்னா, vijay vijay வந்து vijayakanth பார்க்க போனாராம் சாவர் ச செத்தப்ப, அப்போ யாரோ செருப்பு கொண்டு அடிஞ்சிட்டாங்களா, vijay மேலே செருப்பு போட்டாங்களா, vijay மேலே செருப்பு போயிட்டாங்களா, இதையே பேணி சும்மா இருக்க சாதாரணமாக இருந்த ஒரு புண்ணை சொரிஞ்சு சொரிஞ்சு சொறி ஆக்கிட்டானுங்க அப்படின்றது தான் இப்போ வரக்கூடிய ஒரு செய்தி. அப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இதற்கு வந்து ஒரு தன்னிலை விளக்கம் வந்து vijayakanthனுடைய சேர்ந்த கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இது யார் செஞ்சாலும் தவறு தாங்க, நாங்கள் நாங்கள் வந்து மன்னிச்சுன்னா முடிஞ்சு போச்சு. இதுக்கு வந்து ஒரு கேஸை கொடுத்து எவனோ ஆறு இதில் ஒன்று பண்ணி அது போலீஸ் இருக்கிற வேலையெல்லாம் விட்டு பதினஞ்சு லட்சம் பேர் வந்தான், பதினஞ்சு லட்சம் பேர் வந்திருக்கான் டோட்டலாக vijayakanth இறப்பு. இந்த பதினஞ்சு லட்சம் பேர் யார் கொண்டு எரிஞ்சான்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல. இருக்கிற கேஸ் பத்தாதுன்னு இப்போ கோயம்பேடு காவல் நிலையத்துக்கு எக்ஸ்ட்ரா ஒரு கேஸை கொடுத்துருக்காங்க. இதனால் vijayakanthக்கு vijayக்கு எதனா ஒரு மைலேஜ் வரும்னா கேட்டால் கண்டிப்பாக மைலேஜ் வராது. இது vijayக்கு மிகப்பெரிய ஒரு மைனஸை தான் தேடித்தரும். நீங்கள் பண்ண தவறுக்கு அதற்கான பதிலடியாக அங்கே கொடுக்குறாங்க. அதை கடந்து நீங்கள் போகாமல் அதை கேஸை கொடுப்பேன்னு சொல்லி இதை ஊதி பெருசாக்குனீங்கன்னா உங்களுடைய புகழ் வெளிச்சம் மிக சரிவில் மங் மங்கலாயிடும். எல்லோருமே இந்த விஷயத்தை பேசுறப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு vijay vijay வரப்ப vijayakanth ரசிகர் ஏன் செருப்பு கொண்டு எரியணும் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாரும் கேட்பாங்களே. அப்ப நீங்க இந்த பதில சொல்ல வேண்டியது வரும்ல. vijay vijayakanth பத்தி நான் எங்கேயும் பொது மேடையில பாராட்டியோ அவர் அவரை வந்து உயர் விரைவில் குணமடையணும் பேசல. vijayakanth உயிரிழக்கும் தருவாயில எல்லாரும் போய் பாக்குறப்ப நான் போய் பார்க்கல. எந்த டைம் நான் vijayakanthல எந்த தொடர்பு இல்லாம இருந்தேன். அவர் அப்பா அம்மாவோட தொடர்பு இல்லாம இருக்காரு, அது வேற விஷயம். vijayakanth போய் பார்ப்பான்றதுலாம் எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஸோ இது சாதாரண ஒரு விஷயத்தை வந்து ஊதி பெருசாக்கி அவர்களுடைய நிர்வாகிகள் விளம்பரம் தேடுறாங்களா என்னன்னு தெரியாது. ஆனால் இதனால் vijayக்கு ஒரு பிளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. மிகப்பெரிய ஒரு மைனஸ் நோக்கி தான் vijay நகர்வார். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.